மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான amithsha December 27ஆம் தேதி தமிழகம் வர இருக்கும் நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது. குறிப்பாக ஆளுநர் டெல்லி சென்று பிரதமரை சந்தித்திருக்கும் வேளையில் அமித்ஷாவின் தமிழக வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. உள்துறை அமைச்சர் amithsha 27ஆம் தேதி சென்னை விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவண்ணாமலை செல்கிறார். அங்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தை திறந்து வைக்கிறார். மேலும் கோவை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்ட அலுவலகங்களையும் காணொலி வாயிலாக திறந்து வைக்க இருக்கிறார். மேலும் தமிழக பாஜகவில் உட்கட்சி தேர்தல் தீவிரமாக நடைபெற்று வரும் வேளையில் அது குறித்தும் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் ஆலோசனை நடத்துகிறார். அப்போது கூட்டணி தொடர்பாகவும் அவர் கருத்து கேட்க இருக்கிறார். இதனிடையே ஒரு பரபரப்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதிமுகவில் நடக்கும் உட்கட்சி பூசல் குறித்து அமித்ஷாவிடம் வட மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் சந்திக்க நேரம் கேட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆமாம், Annamalai செய்தியாளர்களின் சந்திப்பின் போது அதிமுகவுக்கு ஷாக் கொடுக்கும் செய்தியை கூறினார். பாஜக தலைவர் Annamalai கூறிய கருத்தை பொத்தம் பொதுவாக கடந்து செல்ல முடியாது. தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரை பிரதமர் மோடியுடன் ஒப்பிட்டு பேசியிருந்தார். இதற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் எதிர்வினை ஆற்றியிருந்தார். இது குறித்து Annamalai பேசுகையில், நான் எம்ஜிஆரை பிரதமர் மோடியுடன் ஒப்பிட்டு பேசியதை பல அதிமுக தலைவர்கள் என்னை தொலைபேசி வாயிலாக அழைத்து சரியாக பேசினீர்கள் என கூறினார்கள் என Annamalai தெரிவித்தார். இது அதிமுக வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை கிளப்பியது. ஏற்கனவே இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது தொடர்பாக பழனிசாமி மற்றும் பன்னீர்செல்வம் தரப்பினரிடமும் பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தவர்களிடம் தேர்தல் ஆணையம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பதில் குழப்பம் நீடித்து வரும் சூழலில் ஜனவரி 13 இந்த விவகாரத்திற்கு தேர்தல் ஆணையம் முற்றுப்புள்ளி வைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே அதிமுக முக்கிய தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பாஜகவுடன் நெருக்கம் காட்டி வருகிறார்கள். இதை Annamalai யே தெரிவித்துவிட்டார். இந்த சூழலில்தான் amithsha வருகை Edapadi தரப்பிற்கு கிலியை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் திமுகவும் சற்று அதிர்ச்சியில்தான் இருக்கிறதாம். கோவை குண்டுவெடிப்பு, தீவிரவாதி பாஷா ஊர்வலம் நடந்து முடிந்திருக்கும் நிலையில் உள்துறை அமைச்சர் தமிழகத்திற்கு வருகை தருகையில் எந்தவித அசம்பாவிதமும் நடந்துவிடக் கூடாது என செயல்பட்டு வருகிறது. இதற்கிடையே அவர் தமிழகம் வருகை தரும் வேளையில் விசிக சார்பில் அவரை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே 1000 முறை அம்பேத்கர் பெயரை உச்சரிக்கும் போராட்டத்திற்கு விசிக ஏற்பாடு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு புறம் இருந்தால் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha தமிழகம் வருகையை கண்டித்து வரும் 27ஆம் தேதி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமும் முற்றுகை போராட்டமும் நடக்கும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார். இது தமிழக அரசுக்கு குடைச்சலை கொடுத்திருக்கிறது. திமுக எந்தவித போராட்டமும் அறிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஏதாவது பிசிறு தட்டினால் ஆட்சி கலைந்துவிடும் என ஏற்கனவே டெல்லியிலிருந்து அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.